வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தமிழரசி. நம்ம வீட்டில் விநாயகர் சதுர்த்தி பூஜை சிறப்பாக முடிஞ்சிடுச்சு. இதை பாருங்க, நம்ம பூஜை பொருள்கள்லாம் இதான். விநாயகருக்கு தேவையானதெல்லாம் நான் வச்சிட்டேன்னா மூணு இலை போட்டு படைச்சிருக்கேம்மா. ஒரு இலையில பழங்கள், பொரி, கொண்டக்கடலை சுண்டல் ஒரு இலையில, ரெண்டாவது இலையில நம்ம வீட்டில் செஞ்ச வடை பாயசம், மூணாவது இலையில அவருக்கு தேவையானது மூணு விதமான கொழுக்கட்டைகள். இதெல்லாம் வந்து வச்சு இன்னைக்கு படைச்சாச்சு. காக்காவை கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பசங்க. காக்கா வந்து சாப்பாடு எடுத்துப்பாங்க. நம்ம வீட்டு பூஜை எப்படி இருக்குது? உங்கள் வீட்லேயும் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டீங்களா? நீங்களும் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லி நீங்களும் சாமி கும்பிட்டீங்களா? நம்ம விநாயகர் அப்படியே நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கிறார் பாருங்க. நான் சொல்கிறது கரெக்டு தானே? நம்ம விநாயகர் எப்படி இருக்கிறாரு? மன நிறைவாக இருக்குமா. அந்தந்த பண்டிகையை அந்தந்த முறைப்படி நம்ம வந்து கொண்டாடுறதே நம்மளுக்கு ஒரு சிறப்பு தான். அம்மாவுக்கு வந்து நல்ல மன நிறைவாக இருக்குது நான் வந்துங்கிறது. இதில் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கடவுள் இல்லாத நம்ம இல்லை, கடவுள் தான் அனைத்தும். என்ன அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை நம்ம அதிகமாக கும்பிட்றோம். ஆனால் வந்து விநாயகரை கும்பிடாதவங்க யாருமே இருக்க முடியாது. அனைத்து உறவுகளும் விநாயகருக்கு கும்பிடுவாங்க. முதல் கடவுள் கோயிலே போய் பார்த்தாலே ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஒரு வணக்கம் சொல்லிட்டு தான் அடுத்த கடவுளே நம்ம போய் கும்பிடணும். அதனால முதல் கடவுள் நம்மளுக்கு வந்து விநாயகர் தான். விநாயகரை வந்து எல்லாரும் பக்தியோட அவரை வந்து சரணகதியை அடைஞ்சாச்சுன்னா அவர் எல்லா கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் அவர் பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுப்பார். அது வந்து எல்லாருக்குமே தெரிந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த விநாயகர் வந்து எவ்வளவு முக்கியமானவங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து என் நான் பூஜையை வந்து முடிச்சாச்சு. நீங்கள்லாம் பூஜையை முடிச்சாச்சா? முடிச்ச அனைத்து உறவுகளுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.